Good evening everybody. Dear iron comrades, இரும்பு தோழர்களே, உங்களுக்கு மாலை வணக்கம். இன்னைக்கு டாபிக் என்னன்னா peripheral heart action system, PHA system, peripheral heart action system. பெரிஃபரல்னா என்னன்னா, இப்போ மதுரை பெரிஃபரல் ஏரியா அப்படின்னா மதுரையும் மதுரையை சுற்றி உள்ள பகுதிகளும். அது மாதிரி ஹார்ட் ஆக்ஷன்னா இதயத்தை பம்ப் பண்ண, ஆக்ட் பண்ண வைக்கிறது. எதை? Peripheral heart action. இதயத்தையும் இதயத்தை சுற்றியுள்ள பகுதிகளையும் நல்லா இயங்க வைக்கிறது தான் இந்த எக்ஸசைஸோட நோக்கம். பெரிஃபரல், நல்லா கவனமாக கேளுங்க, பெரிஃபரல் ஹார்ட் ஆக்ஷன் சிஸ்டம். இந்த எக்ஸசைஸோட நோக்கம் என்னன்னா, இதயத்தை சுற்றியுள்ள பகுதிகளையும் நல்லா இயங்க வச்சு, இதயத்துல உள்ள, இதயத்துக்கு போகுது பாருங்க ரத்த குழாய்கள், அதுல பிளாக்கேஜ் எதுவும் இல்லாம ஆக்குறது தான் இந்த எக்ஸசைஸோட நோக்கம். ஏன் இந்த எக்ஸசைஸை நம்ம கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, 1960களில் நிறைய அமெரிக்கன்ஸு, அமெரிக்காவில் நிறைய பாடி பில்டர்ஸு ஹார்ட் அட்டாக்ல இறந்தாங்க. ஹார்ட் அட்டாக்ல இறந்தாங்கன்னா, என்ன பாடி பில்டர் எக்ஸசைஸ் தான் செய்யறாங்களே, அவன் எதுக்கே இறக்குறேன் அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டப்ப அவங்க என்ன பண்ணாங்க, ஹெல்த் ஃபர்ஸ்ட் மசல் நெக்ஸ்ட் அப்படின்றது தான் நம்மளுடைய கான்செப்ட். இப்போ நான் என்ன சொல்றேன், ஹெல்த் ஃபர்ஸ்ட், உடம்பு ஆரோக்கியம் தாங்க முதல்ல, அடுத்ததே தசைகள். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, முதல்ல தசைகள் முழுக்கா இருக்கணும், ஹியூஜா இருக்கணும், வலிமையா இருக்கணும், அடுத்துதான் அவங்க ஆரோக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. முதல் தசைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்க நல்லா நல்லா சாப்பிட, தண்ணியை போட, படுக்க, இதயத்தை கவனிக்கவே இல்லை. உடற்பயிற்சி செஞ்சாங்க, நல்ல உருவம், பெரிய உருவமா இருந்துச்சு. இதயம் நல்லா சுருங்கி விரிஞ்சிச்சா, இதயம் நல்லா ஆப்ரேட் ஆச்சா அப்படின்னா இதயம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகலை. அதான் அதன் விளைவு. என்ன பண்ணாங்க, சரி இப்போ இந்த இதயத்தையும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு எக்ஸசைஸை உருவாக்குங்க போது அந்த டைம்ல நிறைய எக்ஸசைஸை உருவாக்குனாங்க. ஆனா அதை ஒரு முழுமையான ஒரு ஒரு ஸ்கெட்யூல் பண்ணி, ஒரு அட்டவணை பண்ணி கரெக்டா எழுதி கொண்டு வந்தவர் வந்து பாப் காட்ஜா. அவருடைய படத்தை நான் வச்சிருக்கேன். பாப் காட்ஜா, பாப் காட்ஜான்றவங்க, பாப் காட்ஜா, ராபர்ட் காட்ஜாலாம் பயங்கரமான மேதைகள் அமெரிக்கால. இவங்கெல்லாம் வந்து அர்னால்டு ஒலிவாலாம் வர்றதுக்கு முன்னாடி அமெரிக்கால வந்து கோல் வச்சுனவங்க. எப்படின்னா, they are not only body builders and also they are highly intellectuals. அதாவது மிகச்சிறந்த அறிவாளிகள் அவங்க. ஒரு உடம்பு எப்படி வருது, செல்கள் எப்படி இயங்குறதுன்றதெல்லாம் அவங்க வந்து படிச்சு எழுதுனாங்க. அப்போ அந்த பாப் காட்ஜா என்ன சொன்னாருன்னா, வேற ஒண்ணுமே இல்லை சார், நம்ம செய்யற எக்ஸசைஸ்ல ஒரு எக்ஸசைஸ் இப்போ வந்து நம்ம செஸ்ட் போடுறோம், பெஞ்சு ப்ரெஸ் போடுறோம். பெஞ்சு ப்ரெஸ் போட்ட உடனே அடுத்த எக்ஸசைஸ் நேர டைரக்டா தைஸுக்கு ஒரு ஃப்ரீ ஸ்குவாட் உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறது. அடுத்து ஒரு முதுகுக்கு ஒரு எக்ஸசைஸ் போடுறோம், பேக் புள்ளி போடுறோம். பேக் புள்ளி போட்ட உடனே அடுத்த எக்ஸசைஸ் தொடைக்கு ஒரு எக்ஸசைஸ், அடுத்து ஷோல்டருக்கு போடுறோம், ப்ரெஸ் பிஹைண்ட் the neck 3 set போடுறோம். முடிச்ச உடனே ஒரு செட்டு போட்ட உடனே அடுத்து தொடங்கி இன்னொரு எக்ஸசைஸ், ஒரு அப்பர் பாடி, ஒரு லோவர் பாடி, ஒரு அப்பர் பாடி, ஒரு லோவர் பாடி. உடம்புல எங்க எக்ஸசைஸ் செஞ்சாலும் லோவர் பாடிக்கு முடிக்கிறது. அப்ப இப்படி மாத்தி மாத்தி செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, இதயம் என்னடா இப்படி நம்மளை கன்ஃபியூஸ் பண்றானடான்னு ரத்தம் காலுக்கு போகுது, அடுத்து செஸ்ட்டுக்கு வருது, காலுக்கு போகுது, அடுத்து ஆம்ஸுக்கு போகுது, காலுக்கு போகுது, அடுத்து வயிறுக்கு வருது. அப்படியே ரத்தம் ஓட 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 நம்மளுடைய ரத்த குழாய்கள் இருக்கு பாருங்க, அது பூரா அப்படியே என்லார்ஜ் ஆகி அதுல உள்ள கொழுப்புகள் எல்லாம் கரைஞ்சிருது. உங்களுக்கு தெரியும், high density lipo protein, low density lipo protein, நல்ல கொழுப்பு, ஊழ கொழுப்பு. அந்த ஊழ கொழுப்பு போய் கெட்ட கொழுப்பு போய் ரத்த குழாய்கள்ல படைஞ்சிருது இதயத்துல. அதுதான் நம்ம இதயத்துக்கு ரத்தம் போக விடாம டிஸ்பங்ஷன் பண்ணி நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் கொண்டு வந்துடுது. இப்போ இந்த ரத்த குழாய்கள் ரத்தம் பிச்சுக்கிட்டு தொடர்ந்து உள்ள போகும்போது என்ன ஆகுதுன்னா, உடல் அந்த நம்ம உடல்ல உள்ள அந்த ரத்த குழாய்கள் எல்லாம் அடைப்பே இல்லாம ஆக்கிறது. இப்ப அடைப்பு இல்லை அப்படின்னும் போது ஹார்ட் அட்டாக் இல்லை, அதுதான் கான்செப்ட். இப்போ நீங்க எந்த எக்ஸசைஸ் செஞ்சாலும் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணி செய்யுங்க. ஹெல்த்தை நீங்க இதயத்தை மெயின் கான்சென்ட்ரேட் பண்ணி செய்யுங்க. இதயத்தை கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு தான் இந்த எக்ஸசைஸ். ஓகேயா? இப்ப செய்யலாமா? Okay, done. Front pulley, over head front pulley லேட்டுக்கு இப்போ முதல் எக்ஸசைஸா செய்யறான் யாரு? நம்முடைய பழனிக்குமார். இதே மாதிரி இதுல வந்து ஒரு 10 நம்பர் 15 நம்பர் கூட செய்யட்டும். இது ஒரு செட்டு. இதே மாதிரி 3 3 செட்டு செய்யணும். இப்போ இதை ஒரு செட்டு என்ன எடுக்கிறியா? ரைட், ஓகே, போதும். ஃப்ரண்ட் புள்ளி போட்டாப்ல இதே பழனிக்குமார். இப்போ பாருங்க, ஃப்ரீ ஸ்குவாட் சும்மா 10 நம்பர் மட்டும் போடுங்க. 10 நம்பர். இப்போ என்னன்னா முதுகு பிளட் சர்க்குலேஷன் போயிருக்கு இதயத்துல இருந்து. இந்த பிளட் சர்க்குலேஷன் இப்ப நேரா தொடங்கி போகுது பாருங்க. இப்ப இது முடிச்ச உடனே அடுத்து ஒரு பேக்கு, அடுத்து ஒரு ஃப்ரீ ஸ்குவாட், அடுத்து ஒரு பேக்கு, அடுத்து ஒரு ஃப்ரீ ஸ்குவாட். அப்ப 3 3 6 செட்டு. இதுல வந்து நான் ஒண்ணு ஒண்ணு உங்களுக்கு சாம்பிள் செய்கிறேன். நீங்க 10 10 நம்பர் போட்டாலே போதும். ரொம்ப 15 20 போட வேணாம், அப்புறமேட்டு மற்ற எக்ஸசைஸ் செய்ய முடியாது. Very good. இப்ப மூச்சு இழைக்குது இல்ல, இதயத்தை நல்லா சுருங்கி விரியும். ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு, பாஸ் பண்ண. ஓகே, இப்ப பாருங்க, கையை கீழே போடு. இது வந்து மாசு. இந்த உடம்பு வந்து மாசு, இந்த உடம்பு வந்து மாசு, மாசா இருக்கு பாருங்க. முதல் பாடி பில்டிங்ல நாங்க மாசு தான் பாக்குறோம். இந்த உடம்பு பாருங்க, இது வந்து மஸ்குலர் ஷேப் வருது, கட்ஸ் இப்பதான் வருது. இன்னும் மாசு வரணும். எப்பயுமே அரிய நீங்க பாத்துக்க டியர் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து அவனை தொல்லை பண்றோம்னு நினைச்சிடாதீங்க. அவன் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனு, அவனுடைய மேனரிசம் எல்லாமே அப்படிதான் இருக்கும், அழுகுற மாதிரி இருக்கும். என்னைய அவனை போட்டு வருஷம் வருஷம் ஒவ்வொரு தடவையும் வதைக்கிறீங்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க.
அதனால இது வந்து மஸ்குலர் உடம்பு, இது மாஸ் உடம்பு. எந்த உடம்புலையுமே இதயம் நல்லா இருக்கணும். அதுக்கு தான் இன்னைக்கு வந்து இந்த ஒர்க் அவுட். ஓகேயா? Right, thank you. Start. Okay, இப்ப பெரிஃபரல் ஹார்ட் ஆக்ஷன் சிஸ்டத்துல ரெண்டாவது எக்ஸசைஸ். அதாவது நீங்க வந்து இதை எப்படி வேணாலும் மாத்திக்கலாம். நான் இப்போ இதை வந்து நம்ம ஜிம் வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்றேன். ரெண்டாவது எக்ஸசைஸ் முத வந்து பழனிக்குமார் வந்து லேட்டு போட்டாரு, பேக்ல ஃப்ரண்ட்ல போட்டாப்ல. இப்போ வந்து நம்மளுடைய கார்த்தி, மிஸ்டர் கார்த்தி வந்து பெஞ்சு பிரஸ் போறாரு பாருங்க. பெஞ்சு பிரஸ் 10 நம்பர் 15 நம்பர். அப்ப இதயத்துல இருந்து இதயத்துக்கு ரத்தம் வருது. பிளட் சர்க்குலேஷன் இதயத்துல இருந்து இதயத்துக்கு வருது. பெரிய விஷயமே இல்லை. இப்ப அடுத்து நீங்க நடக்கிறத பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். இப்ப மிஸ்டர் ஓகே ஓகே சொல்லு. ஓகே, இப்ப பாருங்க, பெஞ்சு பிரஸ் போட்டுட்டு அப்படியே நேரா வந்து ஸ்குவாட் போடுறாரு பாருங்க. ஸ்குவாட் தான் இந்த king of the exercise. Bench press வந்து படுத்துக்கிட்டு யார் வேணாலும் போடலாம். 100 எக்ஸசைஸ் 100 செட்டு போட்டாலும் வலிக்காது, நீங்க டயர்ட் ஆக மாட்டோம். ஆனா ஸ்குவாட்டு நீங்க 3ல இருந்து 5 செட்டு போட்டீங்கன்னா கதறிடும். ரைட், இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பெஞ்சு பிரஸ் ஒரு ஸ்குவாட்டு, ஒரு பெஞ்சு பிரஸ் ஒரு ஸ்குவாட்டு, அதுல 3 இதுல 3 மாத்தி மாத்தி செய்யணும், அல்டர்னேட்டிவா செய்யணும். இப்ப செஞ்சீங்கன்னா இதயத்துக்கு நல்லது. இதுதான் peripheral heart action system. Bob காஜ்டா சொல்றாரு, பாப் காஜ்டா மிஸ்டர் அமெரிக்கா, அவர் mister stop. Peripheral heart action சிஸ்டத்துல மூணாவது எக்ஸசைஸ மிஸ்டர் கலைசெல்வன் எங்க gym senior press behind the neck போடுறாரு பாருங்க. பாருங்க, பிரஸ் பிஹைண்ட் the neck, அதாவது பாரா பின்னாடி வச்சுக்கிட்டு 10 நம்பர் 15 நம்பர் போடுறாரு. அப்ப இதயத்துல இருந்து ரத்தம் எங்க போகுது? சோல்டருக்கு போகுது. முதல் இதயத்துல இருந்து பேக்குக்கு போச்சு, அப்ப இதயத்துல இருந்து அப்ப இதயத்துக்கு வந்துச்சு, இப்ப இதயத்துல இருந்து சோல்டருக்கு போச்சு. அப்புறம் ஒவ்வொரு தடவையும் இதயத்துல இருந்து ரத்தம் லெக்குக்கு மாறி மாறி போகுது. ஓகே கலைச்செல்வன், thank you. அப்படியே அப்படியே இறக்கிடுங்க. Very good. கழுத்துல வாங்கி கீழே இறக்குங்க. ரைட். இப்ப இதை சொன்னவர் யாரு? பாப் காட்ஜா, ராபர்ட் காட்ஜா. இவங்க வந்து 1966கள்ல அமெரிக்கால பெரிய ஃபேமஸ், அருமையான பாடி பில்டருங்க, பிளஸ் பெரிய அறிவாளிங்க. இவங்க தான் ஒளிவாவெல்லாம் தோக்கடிச்சாங்க. ஒளிவாலாம் இவருக்கு பின்னாடி வந்தாரு. இவருடைய படம், அருமையான படத்தை நான் வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு லாஸ்ட்ல காமிக்கிறேன். ஓகே ஓகே, இப்போ வந்து மிஸ்டர் கலைச்செல்வன் வந்து பிரஸ் பிஹைண்ட் the neck போட்டார். பிரஸ் பிஹைண்ட் the neck வந்து ஷோல்டர்ல போட்டார், பேக்ல போட்டார். இப்போ அதுக்கு அடுத்து பாருங்க, ஸ்ட்ரைட்டா வந்து அப்படியே லெக் பிரஸ் போடுறாரு. இது வந்து ஒரே ஆள் தான் போடணும். நான் நம்ம ஜிம்ல வந்து நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வச்சு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை நீங்க ஒரே ஆள் தான் போடணும். ஒரு ஆள் போட்டீங்கன்னா அப்பர் பாடியும் லோவர் பாடியும் ரத்தம் போய் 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 என்ன ஆகும்னா அப்படியே இதயம் பூரா அப்படியே நல்ல ஒரு 3 மாசத்துல நீங்க வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்க பிளாக்கேஜே இருக்காது. ஆன்ஜியோ எல்லாம் பார்த்தோம்னா பிளாக்கேஜே இல்லை. 20 வருஷத்துக்கு ஹாஸ்பிட்டல் நீ வராதையா அப்படின்ட்டுருவாங்க.
போடுங்க. கையை நீட்டிக்கங்க, இல்லை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. லெக் ப்ரெஸ், பெஞ்சு ப்ரெஸ் போடுறோம்ல, அது மாதிரி லெக் ப்ரெஸ் நல்லா இருக்கும். தொடைக்கு பூரா ரத்தம் பாய், இதயத்துல இருந்து தொடைக்கு ஃபுல்லாக வரும். Okay, stop. Thank you Kala, super. இப்போ பாருங்க, இந்த ஒர்க் அவுட்ல லெக் ரைஸ், மிஸ்டர் கார்த்தி வந்து லெக் ரைஸ் செய்கிறாரு. முத வந்து ஒரு லேட்டுக்கு செஞ்சோம், அடுத்து ஒரு செஸ்ட்டுக்கு செஞ்சோம், அடுத்து ஒரு ஷோல்டருக்கு செஞ்சோம். ஒவ்வொரு ஷோல்டருக்கும் ஒவ்வொரு லேட்டுக்கு செய்யும்போது, செஸ்ட்டுக்கு செய்யும்போது ஒரு ஸ்குவாட் செஞ்சோம். இப்போ வந்து ஒரு லெக் ரைஸ் செஞ்சுட்டு அடுத்து வந்து ஒரு லெக் கர்ல் இல்லை லெக் எக்ஸ்டென்ஷன் ஒரு 15 நம்பர். பாருங்க, பிளட் சர்க்குலேஷன் வந்து இப்போ வந்து வயிற்றுக்கு வருது, அப்டமனுக்கு வருது. அப்டமன் போட்டுட்டு அதுக்கு அடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்து leg extension. Very good, very good Karthi, போதும் கார்த்தி, சூப்பர். ஓகே பாருங்க, இப்போ வந்து ஒரு அப்டமன் போட்டாப்ல, அப்டமன் போர்டுல லெக் ரைஸ் போட்டாப்ல, லெக் ரைஸ் காலை ஏற்றி இறக்குறாப்ல. அதை போட்டுட்டு வந்துட்டு உடனே லெக் எக்ஸ்டென்ஷன் தொடக்கி, அதாவது ஒரு வயிறுக்கு ஒரு தொடக்கி, ஒரு அப்பர் பாடி ஒரு லெக்கு, ஒரு லேட்டு ஒரு லெக்கு, ஒரு செஸ்ட் ஒரு லெக்கு, ஒரு ஷோல்டரு ஒரு லெக்கு, இப்படி நீங்க மாறி மாறி செய்யும்போது உங்க இதயம் வந்து பயங்கர பம்ப் ஆகும். நீங்க கிரவுண்ட்ல போய் ரன்னிங் போற மாதிரி, ஜாக்கிங் போற மாதிரி, வாக்கிங் போற மாதிரி அந்த எஃபெக்ட் ஜிம்லயே கிடைக்கும். ரைட். இப்ப பாருங்க, அடுத்த ரொட்டீன் என்ன? தம்பல் கர்ல். இதை வந்து தம்பல் கர்ல வந்து 1 by 1 ஐசோலேட்டடாகவும் போடலாம், இதே மாதிரி கம்பைண்டாகவும் ஜாயிண்டாகவும் போடலாம், ஒன்னாகவும் போடலாம். இப்போ சில பேர் வந்து சார் 1 by 1 நாங்கள் போடுறோம், போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதயத்துலேருந்து என்ன ஆகுதுன்னா ரத்தம் வந்து உங்க பைசப்ஸுக்கு போகுது. இந்த பைசப்ஸுக்கு போட்டு முடிச்ச உடனே அடுத்து ஒரு லெக் கர்ல் போடுவார், லெக் கர்ல், அதாவது கை பைசப்ஸுக்கு, தொடையோட பைசப்ஸுக்கு போடுவார். அப்போ போடும்போது ரத்தம் பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். Okay, stop. Right. இப்போ வந்து இவர் பழனிக்குமார் வந்து இப்போ வந்து தம்பல்ஸ்ல ஆர்ம்ஸ் செஞ்சாரு, பைசப் செஞ்சாரு, தம்பல் கர்ல் செஞ்சார், பைசப்ஸ் கர்ல். இப்போ வந்து பைசப்ஸ் கர்ல் செஞ்ச உடனே அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டா வந்து லெக் கர்ல் செய்யறாரு பாருங்க. தொடக்கி லெக் கர்ல் தொடக்கி போடு, மடக்க, ஈஸி ஈஸி. அப்ப பாருங்க, அது இதயத்துல இருந்து, அப்ப இதயத்துல இருந்து தொடங்கி ரத்தம் போகுது பாருங்க. இதயத்துல இருந்து ஆர்ம்ஸுக்கு போன ரத்தம் இப்ப வந்து இதயத்துக்கு போகுது பாருங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, இதயத்தை எம்பசைஸ் பண்ணி செய்யற எக்ஸசைஸ் இது. நீங்க வந்து மசல் கிடையாது, இதயம் தான் முக்கியம் நம்மளுக்கு. நம்மளுக்கு ஹெல்த் தான் முக்கியம், ஃபிட்னஸ் தான் முக்கியம். ரைட்.
பெரிஃபரல், ஒரு நிமிஷம். பெரிஃபரல் ஹார்ட் ஆக்ஷன் சிஸ்டத்தில் இதை வந்து நான் லாஸ்ட்டாக டிசைன் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து ஃபோராம் போடுங்க. ஃபோராம் போட்டீங்கன்னா இதயத்துலேருந்து ரத்தம் வந்து எங்கே வந்தது? ஃபோராமுக்கு வருது. ஃபோராமுக்கு வந்த உடனே ஃபோராம்லேருந்து டைரெக்டாக அடுத்து வந்து ஸ்டாண்டிங் காஃப். அப்போ இதயத்துலேருந்து ரத்தம் ஃபோராம்ஸ் போனது, ஃபோராம்லேருந்து காஃபுக்கு போகுது. பாருங்க, எவ்வளோ ஒரு long process, a long way to go. அப்படி போகும்போது இதயம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. இதயம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும்போது இதயமும் இதயத்தை சுற்றியுள்ள பகுதிகளும், பெரிஃபரல்னா அதுதான் ஹார்ட், இதயத்தை சுற்றியுள்ள பகுதிகள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. ஓகே சார். ஹார்ட் ஆக்ஷன் சிஸ்டத்தோட ஒரு ஃபைனல் எக்ஸசைஸ். இப்போ இதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து வேற எக்ஸசைஸ் செய்யறதுனா கூட செய்யுங்க அடிஷ்னலாக. உங்களுக்கு வந்து இப்போ ஒவ்வொன்றிலையும் மூணு மூணு செட்டு போடணும். இப்போ வந்து கார்த்தி வந்து ஒரு ஃபோர் ஆர்ம்ஸ் போட்டார், ஒரு ஸ்டாண்டிங் காஃப் போடுறாரு. ஸ்டாண்டிங் காஃப் பாருங்களேன், ஸ்டாண்டிங் காஃப். அப்போ இதயத்துலேருந்து என்ன ஆகுது? இதயத்துலேருந்து காஃபுக்கு போகுது பிளட் சர்க்குலேஷன். இதயத்துலேருந்து காஃபுக்கு போகுது. அப்போ எங்கெங்கே அடைப்பு இருக்கோ அதெல்லாம் பிளாக்கேஜ் எல்லாம் சரியாயிரும். பாருங்க, இதான் ஸ்டாப். நல்லா க்ளோஸ் அப்ல வா, பார்க்க கார்த்தி என் பக்கத்தில் இருந்து அப்படின்னு நில்லு. நீ க்ளோஸ் அப்ல வந்து அவர் எடு. இந்த படத்தில் உள்ளவர் தான் பாப் காட்ஜா. பாப் காட்ஜான்னா அமெரிக்காவில் இவங்கெல்லாம் வந்து அர்னால்டு ஒலிவாலாம் வந்து கோல் வச்சுறதுக்கு முன்னாடி இவங்க தான் சரியான பிரில்லியன்ஸ். யாரு? இந்த பாப் காட்ஜா, ராபர்ட் காட்ஜாலாம் அண்ணன் தம்பிங்க, பெரிய மேதைங்க இவங்கெல்லாம். இவங்களே அப்போ டிசைன் பண்ணியிருக்காங்க. இவர் பண்ணதான் அந்த பெரிஃபரல் ஹார்ட் ஆக்ஷன் சிஸ்டம்னு. அப்போ அதுக்கு முன்னாடி என்னமோ சாதாரணமாக இருந்தாங்க. பாடி பில்டிங்கை வந்து எல்லாரும் சாதாரணமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதயத்தை வந்து அதிகமாக எம்பசைஸ் பண்ணலை. அப்புறமேட்டு இந்த PHA system, peripheral heart action system இவர் கொண்டு வந்தாரு பாருங்க. அப்பதான் இதயம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு. ஓ, இதயத்தையும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும், இதயத்தையும் நம்ம மையப்படுத்தணும். மசல் மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம் தான் முக்கியம், ஃபிட்னஸ் தான் முக்கியம்னு சொல்லி இவரை வந்து ஃபிட் பண்ணாங்க. இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு ஆணழகன். பாருங்க நீங்க, Mister Illinois, Mister America, Mister Chicago, Mister Universe, ஏகப்பட்ட டைட்டில் வாங்கினவர். கிட்டக்கு வா, அப்படியே கிட்டக்கு வா. காப்பு பாருங்க, அட்டகாசமான காப்பு. நல்லா பாருங்க, சாதாரணமான ஆளுங்க இல்லை, மிகச்சிறந்த அறிவாளி. அதனால தான் சொல்றேன், பாடி பில்டிங்னா நம்ம வெறும் மசலை மட்டும் டெவலப் பண்ணிடக்கூடாது, நம்மளோட அறிவையும் டெவலப் பண்ணணும். பாப் காஜா இவர் வந்து இவர்கிட்ட தான் ஒலிவா தோத்தாரு. ரெண்டாவது, இந்த பாப் காஜா வந்து ஒரு மிகச்சிறந்த அறிவாளின்றத ஒளிவா மாதிரி ஆள்லாம் ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, இவருடைய ஃபார்முலாவை அவங்க செஞ்சாங்க. இவருடைய ஜிம்முக்கெல்லாம் போய் அவங்க வந்து அந்த எக்ஸசைஸை ஒளிவாலாம் செஞ்சு ரொம்ப டெவலப் பண்ணாரு. இதை வந்து நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு வாரம் நீங்க இந்த ஒர்க் அவுட்டை நீங்க பண்ணலாம். இதயத்துக்குன்னே நீங்க எம்பசைஸ் பண்ணலாம். மாசத்துக்கு ஒரு தடவை செய்யலாம், இல்லை ஒரு மாசம் தொடர்ந்து செய்யலாம். சார் டயர்டா இருக்கு சார் அப்படின்னா நீங்க ஒரு மாசத்துக்கு ஒரு வாரம் ஒரு வீக் செய்யலாம். ஒரு வீக்னா எப்படி நான் சொல்றேன், நீங்க வந்து ஒரு அப்பர் பாடி, ஒரு லோவர் பாடி, ஒரு அப்பர் பாடி, ஒரு செஸ்ட், ஒரு காப், ஒரு தைஸு, ஒரு லாட்டு, ஒரு தைஸு, ஒரு ஃபோர் ஆர்ம்ஸு, ஒரு தைஸு, அப்படி மாற்றி மாற்றி மேலே கீழே நீங்கள் செய்ய செய்ய உங்கள் இதயம் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபிட்டாக இருக்கணும், அதுதான் முக்கியம். ஓகே, நாளை காலையில் இந்த எக்ஸசைஸை நீங்கள் செய்யலாமா? Peripheral heart action system, இதயத்தை வலுப்படுத்துங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். Okay, thank you.